ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த ஆண்டு விளையாட்டுக்கென்று ஒரு தனி பிரிவையே நாங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றோம். இந்த விளையாட்டு பிரிவில் இடம்பெற்றிருக்கின்ற அந்த இளைஞர்களுக்கு அதிமுக சார்பாக அவர்கள் விரும்புகின்ற விளையாட்டுக்கு தேவையான உபகரணங்கள், வசதிகளை அதிமுக சார்பாக ஏற்படுத்தி கொடுக்கப்படும். இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணி என்று ஒரு அணியை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றோம். விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கின்ற விதமாக என்னுடைய கழகத்தின் சார்பாக இந்த புதிதாக அணியை துவக்கி இருக்கின்றோம். எனக்கு முன்னாலே அருமை சகோதரர் திரு சோலை எம் ராஜா அவர்கள் குறிப்பிட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நான் இந்த மாவட்டத்தினுடைய வசிக்கின்றவன், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன். என்னிடத்திலே அவர் மதுரையிலே இருந்தாலும் அவர் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்று இந்த விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீடை கொடுத்து அரசு வேலை வாய்ப்பிலே அதற்கு இந்த வாய்ப்பை தந்தோம். அதன் மூலமாக பல பேர் இன்றைக்கு பல்வேறு பணிகள் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதிமுக ஆட்சியில தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் SDAT 1992ஆம் ஆண்டில் மாண்பு அம்மா அவர்கள் துவக்கினார்கள். அதிமுக ஆட்சியில் முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் மாநில விளையாட்டு திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக இந்த ஏற்பாடை புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதே இளைஞர்கள் விளையாட்டிலே ஆர்வம் கொண்டு இதில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே முதலமைச்சர் கோப்பை போட்டி துவக்கி வைத்தார்கள். அதை ஊக்குவிக்கின்ற விதமாக பயிற்சி தொகையை 50,000 இருந்ததை 1 லட்சமாக உயர்த்தினோம். நான் SDAT விளையாட்டு விருதுகள் அங்கே ஒரு நாள் ஊக்கப்படியாக இருந்த 75 ரூபாயை 250 ரூபாயாக நாங்கள் உயர்த்தினோம்.
இதனால் விளையாட்டு வீரர்கள் பல்வேறு தேவைகளை அவர் பூர்த்தி செய்து கொண்டார்கள். அகமதாபாத்தில் நடைபெற்ற உலக கபடி வாகையார் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற திரு டி சேரலாதன் அவர்களுக்கு ரூபாய் 50 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அதே போல SDAT Sports Development Authority of Tamil Nadu, இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் விளையாட்டுக்கென்று முன்னுரிமை வழங்கப்பட்டது. இன்றைய எதிர்காலத்தில் இளைஞர்கள் விளையாட்டிலே ஆர்வம் கொண்டவர்கள் அதிகமாக ஈடுபட வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அதிமுக சார்பாக இளம் தலைமுறை விளையாட்டு அணியை நாங்கள் துவக்கி இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, கபடி விளையாட்டு என்பது உண்மையிலேயே நல்ல திடகாத்தமான உடல் திறமையாக இருந்தால்தான் இதில் விளையாட முடியும். அப்படிப்பட்ட இளைஞர்கள் இங்கே குழுமி இருக்கின்றார்கள். இதை காண்பதற்கு ஆயிரக்கணக்கான பேர் இங்கே குழுமி ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே விளையாட்டு என்பது மிக மிக முக்கியம். உடல் நலமாக உடல் நலத்தை பேணி காப்பது மட்டுமல்ல, உடல் வலிமையை ஏற்படுத்துவதற்கும் இந்த விளையாட்டு அவசியம். ஆகவே விளையாட்டு வீரர்கள் அவர்களுக்கு இந்த மன அழுத்தம் குறையும். விளையாட்டில் ஈடுபட்டாலே நம்முடைய மன அழுத்தம் குறையும். அப்படி விளையாட்டிலே ஆர்வம் கொண்டிருக்கின்றார்கள்.